மாரி சீரியல்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமியார் கொடுத்த கொட்டையை கழுத்துல மாட்டி அப்படியே கமலக்கண்டத்தையும் கையில கொடுத்துட்டா இமயமலை பக்கம் போயிடுவாங்க சிஸ்டர், கொட்டி கொடுத்துட்டு போ அப்படின்னு சங்கரபாண்டி சொல்றாங்க.
தாராங்க
யோசிக்கிறாங்க, எதுக்காக நம்மளை காப்பாற்றணும்னு நினைக்கிறா மாரி? ஒருவேளை அவ குழந்தை உயிரோடு இருக்கிறத அவ தெரிஞ்சுக்கிட்டாளா? மரியா விஷயத்துல எல்லாருமே பிளான் பண்ணி சதி பண்ணின மாதிரி இப்போவே ஏதாவது சதி நடக்குதா என்னமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு மாறி மாரியை பார்த்ததும் எழுந்திருச்சு நிக்கிறாங்க தாரா.
வராங்க.
அத்தத்தை எனக்கெல்லாம் மரியாதையெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாங்க அத்தை, சித்தர் கொடுத்த இந்த ருத்ராட்ச மாலையை ஏன் போட்டுக்க மாட்டேன்னு சொல்றீங்க? நீங்க ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருக்கணும் இல்லைங்கிறாங்க. இங்க பாரு, ஏன் உயிர் மேல நீ ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி எல்லாம் நடிக்காதடிங்கிறாங்க தாரா. அத்தே நான் ஒன்றும் நடிக்கல, நீங்க உயிரோடு இருக்கணும்னு நான் மனசார நினைக்கிறேங்கிறாங்க. இல்லடி நீ நடிக்கிறேன்னு உன் முகத்திலேயே தெரியுதுடிங்கிறாங்க தாரா.
நீ
அப்படி நான் நினைக்கவே மாட்டேன், சத்தியமா நினைக்க மாட்டேன். ஏன் தெரியுமாங்கிறாங்க. ஏன்னு கேக்குறாங்க தாரா. தேவியம்மா என் வயிற்றுல வந்து பிறந்து உங்களை வதம் பண்ணணும்னு சொன்னாங்க இல்லையா, அந்த சபதம் நிறைவேறணும்னா நீங்க உயிரோடு இருக்கணும் அல்லத்தே.
அந்த
அந்த காரணத்துக்காகத்தான் சித்தரை வரவழைச்சு இந்த மாலையை நான் வாங்கணும்.
உங்க
மேல இருக்கிற பாஸ்தலையெல்லாம் நான் வாங்கினதா நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க அத்தை. எங்க அத்தை தேவியம்மா உங்களை சாகடிக்கணும், அவங்க கையால தான் நீங்க சாகணுங்கிறாங்க.
என்
குழந்தை இறந்துடுச்சேன்னு நான் கூட நம்பிட்டு இருந்தேன். ஆனா சித்தர் வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் தேவியம்மா இன்னும் இறக்கலேன்னு நம்புறேன். தேவியம்மா கெட்ட சக்தியெல்லாம் தாண்டி எங்கேயோ ஒரு இடத்துல பாதுகாப்பா இருக்காங்க. அவங்க இந்த வீட்டுக்கு வருவாங்க, வந்து அவங்களோட சபதத்தை நிறைவேற்றுவாங்க பாரு. அதுக்கு நீங்க உயிரோடு இருக்கணும்ல, இந்தாங்க இந்த மாலையை போட்டுக்கோங்கன்னு கொடுக்குறாங்க.
அதுங்க
ஏய் அப்படின்னு குறவளைய பிடிக்கிறாங்க தாரா.
மா
மாரியோட குறவளைய பிடிச்சுக்கிட்டு என்னடி என்கிட்டயே நீ சவுண்டா கொடுத்துட்டு இருக்கிறியா, பாத்துக்கலாண்டி, தேவியம்மா உயிரோடு இருக்கலாண்டி, ஆனா என்ன இன்னும் பண்ண முடியாது.
உன் தேவி
தேவி எப்படி என்ன மீறி இந்த வீட்டுக்குள்ள வர்றான்னு பாக்குறேன். எக்காரணத்தை கொண்டு அவளை நான் இந்த வீட்டுக்குள்ள விடவே மாட்டேன்.
அப்ப
அப்படியே அவ இந்த வீட்டுக்குள்ள வந்தாலும் திரும்பவும் என் கையால தான் அவளுக்கு சாவு, அதை மறந்துடாதுன்னு சொல்லி கழுத்தை நெருக்கி பிடிக்கிறாங்க. மாரியும் பொறுக்க வரைக்கும் பொறுத்துட்டு அப்படியே அவங்க கையால தாரா கையை பிடிச்சு பின்னால திருக்கி முறுக்குறாங்க. நீங்க யாரு என்னங்கிறத எனக்கு நல்லா தெரியும். இந்த வீட்டுக்கு வேலைக்காரி மாதிரி வந்து தேவியம்மாவை கொன்னு ஹஸ்பண்ட் சார் கிட்ட பொய்யான பாசத்தை காட்டி இந்த சொத்தை அபகரிக்கிற விஷயம் எல்லாமே எனக்கு நல்லா தெரியும்.
டி இப்
இப்பவே இந்த உண்மையை எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி உங்களை இப்பவே இந்த வீட்டை விட்டு என்னால துரத்த முடியும். என்னடி மிரட்டியான்னு கேக்குறாங்க தாரா. அது என்னோட நோக்கம் இல்லை, தேவியம்மா சபதத்தை நிறைவேற்றணும். தேவியம்மா இதே வீட்டுக்கு வந்து உங்களை வதம் பண்ணணும். தேவியம்மா உயிரோடு தான் இருக்காங்க, அவங்க திரும்பி இந்த வீட்டுக்கு வர வரைக்கும் நீங்க உயிரோடு இருக்கணும். ஏன் முதல்ல என் கையை விட்டுடி அப்படின்னு உதறி பாக்குறாங்க. முடியல. ஏன் நீங்க மட்டும் என் கழுத்தை பிடிக்கலாம், நான் உங்க கையை பிடிக்கூடாதா? இப்ப நீங்க சூழ்ச்சி பண்ணி வேணா ஜெயிச்சிருக்கலாம், ஆனா நான் கண்ட கனவு நிறைவேறக்கூடாது.
அப்ப
தேவியம்மா அவங்க சொன்ன மாதிரி அவங்க ஆசையை நிறைவேற்றுற வரைக்கும் நீ இந்த மாலையை போட்டு தான் ஆகணுங்கிறாங்க மாரி.
சிஸ்
சார் கதவை திறங்கன்னு சங்கரபாண்டி கதவை தட்டிட்டே நிக்கிறாங்க. இந்தாங்க இதை ஒழுங்கா போட்டுக்கோங்கன்னு மாறி கொடுத்துட்டு வராங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறமா என்ன சிஸ்டரை சமாதானம் பண்றதுக்கு இவ்வளவு நேரமா மாறின்னு சங்கரபாண்டி கேக்குறாங்க. அதை போய் உங்க சிஸ்டர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்ட்டு மாறி போறாங்க.
அ
பேசு பேசு உன்னோட சிண்டு எங்க சிஸ்டர் கையில அப்படின்னு சொல்லிட்டு சங்கரபாண்டி உள்ள போறாங்க.
சிஸ்
சிஸ்டர் மாறி வந்து உங்களை சமாதானம் பண்ண தானே வந்தா, உள்ள இருந்து ஆ ஊன்னு சத்தம் கேட்டது, அப்படி என்ன சத்தம் கேட்டதுன்னு கேக்குறாங்க சங்கரபாண்டி. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சித்தர் கொடுத்த அந்த ருத்ராட்ச மாலையை என் கழுத்துல போட்டுக்க சொல்லி காலை பிடிச்சு கெஞ்சி கூத்தாடினா, அதெல்லாம் போட்டுக்க முடியாது போடின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன், அதான் இங்க வச்சுட்டு போயிட்டாங்கிறாங்க தாரா.
ஆ
ஆமா மாறி எதுக்கு உங்களை அவ்வளவு அக்கறையா அந்த மாலையை போட சொல்றான்னு சங்கரபாண்டி கேக்குறாங்க.
அது ஒண்ணும் இல்ல, அவ அத்தை தேவியத்தை வந்து என்ன வதம் செய்யணுமா, அது வரைக்கும் நான் உயிரோடு இருக்கணுமா.
சிஸ்டர்
சிஸ்டர் அவ குழந்தை உயிரோடு இருக்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவ வேற மாதிரி பேசிட்டு இருக்கா சிஸ்டர். குழந்தை ஏற்காட்டுல தானே இருக்கு, அங்க இருக்கிற குழந்தை இவளுக்கு எப்படி சிஸ்டர் தெரியும்? இந்த மாலையெல்லாம் நீங்க போட்டுறாதீங்க சிஸ்டர், உங்களுக்கு திருஷ்டி கழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஊர் கண்ணு உறவு கண்ணு இந்த மாரியோட கண்ணு எல்லாம் போகட்டு வாங்க சிஸ்டர் ஆஸ்பத்திரிக்கு போய் முதல்ல உங்க கையை செக் பண்ணிட்டு வரலான்னு கூப்பிடுறாங்க.
இந்த
தீ புண்ணெல்லாம் உடனே உயிரை குடிச்சாலும் குடிச்சிரு சிஸ்டர், வாங்க முதல்ல போய் செக் பண்ணிட்டு வரலான்னு கூப்பிடுறாங்க. தாராவும் போறாங்க. தாத்தா குழந்தைய தூக்கிட்டு ஆட்டோல போறாங்க. பக்கத்து வீட்டு அம்மா கேக்குறாங்க, தாத்தா இந்த வெயில்ல குழந்தைய தூக்கிட்டு எங்க தாத்தா போறீங்கன்னு கேக்குறாங்க. குழந்தை டாக்டர் கே கே ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருக்காங்க, இலவசமா தடுப்பூசி போடுறாங்களாமே, என்ன போய் தடுப்பூசி போட்டு வரேங்கிறாங்க தாத்தா. சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கங்கிறாங்க. தாத்தாவும் சரின்ட்டு போறாங்க. அதே ஹாஸ்பிட்டலுக்கு தாராவும் சங்கரபாண்டியும் வந்திருக்காங்க. தாரா வந்ததும் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்களாங்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி வாங்கிட்டேங்கிறாங்க. சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, டாக்டர் வந்ததும் நான் சொல்றேங்கிறாங்க. ரிசப்ஷன் சங்கரபாண்டிக்கு ஒரு பெருமூச்சு, ஆஹா ரிசப்ஷன் சிஸ்டர் கூட அழகா தான் இருக்காங்க, நம்மளுக்கு தான் கொடுத்து வைக்கலையேன்னு உட்காந்துருக்காங்க.
சொல்ல
டாக்டருக்கு அந்த ரிசப்ஷன் கேள் ஃபோன் பண்ணுறாங்க. தாராங்கிறவங்க உங்களை பார்க்க வந்திருக்காங்கங்கிறாங்க. ஓ அப்படி எவ்வளோ வர சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. தாரா உள்ளே போய் டாக்டரை பார்க்க போகிறாங்க. கரெக்டாக தாத்தாவும் குழந்தைய எடுத்துக்கிட்டு ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. வாங்க உள்ளே வாங்க, கை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. என்ன டாக்டர் இப்படி கேட்குறீங்க, அது எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு தானே உங்களை பார்க்க வந்திருக்கோன்னு சங்கரபாண்டி சொல்கிறாங்க. டாக்டர் அம்மா ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, அவங்க எப்பவுமே இப்படி தான் காமெடியாக தான் பேசுவார் அப்படிங்கிறாங்க தாரா. நீங்கள் ஒன்றும் சீரியஸாக எடுத்துக்காதீங்கன்னு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா சங்கரபாண்டியை பார்த்து பேசாமல் வாயை முடிக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கிறாங்க. டாக்டர் அம்மா உள்ள தாராவுக்கு செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே தாத்தா குழந்தைய எடுத்துகிட்டு வந்து செல்வம் ஃபோன் பண்ணாரு, இங்கே தடுப்பூசி போடுறதா சொன்னாங்க, குழந்தைக்கு இப்போ தடுப்பூசி போடலாமாங்கிறாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் டாக்டர் கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. ரிசப்ஷனில் டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த கையில் உங்களுக்கு வலி இருக்காங்கிறாங்க. இல்லை எதில் வலியில எதுவும் இல்லைங்கிறாங்க. சரி நீங்கள் தாராளமாக எப்பவும் போல் இந்த கையில் வெயிட்டெல்லாம் தூக்கலாம், எப்பவும் போல் நீங்கள் வேலை செய்யலாங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் டாக்டர், கொஞ்ச நாளாக பீச்சங்கையில தான் ஸ்பூன் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, இனிமேல் சோத்துங்கையிலேயே சாப்பிடலாம்லங்கிறாங்க சங்கரபாண்டி. முறைக்கிறாங்க தாரா. அச்சோ இதுக்கு கூட சிஸ்டர் முறைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ஒரு நிமிஷங்கிறாங்க. என்னன்னு கேட்குறாங்க. நீங்கள் ஃபேமிலி டாக்டர் ஆயிடுறீங்களான்னு கேட்குறாங்க.
டாக்டர்
தாரா மிரட்டுறாங்க. ஏ பாண்டி பேசாமல் இருக்க மாட்டீங்களாங்கிறாங்க. நம்ம ஃபேமிலிக்கு ரெகுலர் டாக்டர் ஆயிடுறீங்களான்னு தான் நான் கேட்டேன், வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சங்கரபாண்டியும் தாராவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. தாத்தாவை குழந்தைய எடுத்துக்கிட்டு டாக்டர் வர சொன்னாங்கன்னு சொல்றாங்க. தாத்தாவும் குழந்தைய எடுத்துட்டு போறாங்க. குழந்தையோட கையை அப்படியே நீட்டிட்டே போகுது. அந்த இடத்துக்கு தாராவும் சங்கரபாண்டியும் வந்துட்டு இருக்காங்க. ஒரு துளி மிஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் கைப்பற்றிருந்தா மறுபடியும் தாராவுக்கு தீ பிடிச்சிருக்கும். அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நர்ஸ் கூப்பிட்டாங்க. இந்த மெடிசன் எல்லாம் டாக்டர்மா வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு ஒரு பில்லை கொடுக்குறாங்க. தாராவும் சங்கரபாண்டியும் அந்த பில்லை வாங்கிட்டு போறாங்க. இங்க தாத்தா டாக்டர் மாட்ட சொல்றாங்க, எப்படியாவது இந்த குழந்தையோட பெத்தவங்களை கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட இந்த குழந்தைய நான் சேர்க்கணும்.
அட
விடுங்க, குழந்தைய பார்த்தா தெய்வ கடாட்சகமா இருக்கு, கண்டிப்பா அந்த குழந்தைய பெத்தவங்க வருவாங்கங்கிறாங்க. உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும் டாக்டருங்கிறாங்க தாத்தா.
ரொம்ப
நன்றி டாக்டர், நான் வரேன்னு சொல்லிட்டு தாத்தா குழந்தைய எடுத்துட்டு போறாங்க. மாறி அந்த இடத்துக்கு வராங்க. பார்வதி யோசிச்சுட்டே இருக்காங்க. அம்மான்னு வந்து கூப்பிடுறாங்க. ஆமா சித்தர் சொன்னதுக்கு அப்புறமா என் மனசுல இந்த கவலையெல்லாம் போயிடுச்சு மாறிங்கிறாங்க பார்வதி. குழந்தை எங்க இருக்கோ எப்படி இருக்கோ ஏக்கம் அதிகமாயிருச்சு மாறி.
அம்மா
தேவி அம்மா என்னை தேடி வருவாங்கன்னு சித்தர் சாமி சொல்லியிருக்காருமா. என் வாழ்க்கையில சித்தர் சாமி சொன்னது எல்லாமே நடந்திருக்கு, கூடிய சீக்கிரம் இதுவும் நடக்குமா. தேவி அம்மாவே என்னை தேடி வந்துருவாங்க, நீங்களும் கவலைப்படாதீங்கம்மா. சின்ன வயசுலயே உன்னை தவற விட்டுட்டு இருபது வருஷமா அந்த வலியும் வேதனையும் அனுபவிச்சுவனா.
எனக்கு
எனக்குள்ள இருந்த அந்த வேதனையும் வலியும் தான் இப்ப நீயும் குழந்தைய பறிகொடுத்திருக்க. அந்த வலியும் வேதனையும் உனக்கு இருக்கும். புத்தர் சாபத்தை நம்ம ரெண்டு பேரும் அம்மாவும் மகளுமா சேர்ந்து அனுபவிக்கணும்னு விதியில இருக்கும் போல இருக்கு.
அந்த இடத்துக்கு ஜெகதீஷ் வராங்க. என்ன அம்மாவுக்கும் மகளும் முன்கூட்டியே வந்தாச்சா? ஆமா, எங்க அரவிந்த காணாங்கிறாங்க. இதோ வந்துட்டேனே அப்படின்னு அரவிந்த் வந்து நிக்கிறாரு. ஹாசினி என்ன லேட்டா வரேங்கிறாங்க. இல்ல மாமா, குழந்தைய தூங்க வச்சுட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுங்கிறாங்க. எதுக்கு அரவிந்த் எல்லாத்தையும் வர சொன்னேங்கிறாங்க. ஆமா, இதே நாள்ல தான் குழந்தைக்கு பேர் வைக்கணும்னு அம்மா சொல்லியிருந்தாங்கல்ல, அதை பத்தி பேசுறதுக்கு தான் நான் எல்லாத்தையும் வர சொன்னேப்பாங்கிறாங்க அரவிந்த்.
அதை
நாளைக்கு வெள்ளிக்கிழமைய வேற இருக்கு, நாளைக்கு நல்ல நாள், நாளைக்கே பேர் வச்சு தொட்டில போட்டு மாரியும் சூர்யாவும் ஏக்கமா பாக்குறாங்க.
போடலாம்.
பார்வதி நீ என்ன சொல்றேன்னு ஜெகதீஷ் கேக்குறாங்க. நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம்னா அப்படிங்கிறாங்க. மாரியோட குழந்தையே இருந்திருந்தா தேவின்னு பேர் வச்சு தொட்டில போட்டிருக்கலாம், அதுக்கு தான் குடுப்பனையே இல்லாம போச்சு. மாரியோட குழந்தை தான் உயிரோடு இருக்குதுன்னு சித்தர் சொல்லியிருக்காங்கல்ல, அந்த குழந்தை கிடைக்கிற வரைக்கும் நம்மளும் இந்த விசேஷத்தை தள்ளி வச்சுக்கலாமான்னு ஹாசினி கேட்குறாங்க. குழந்தை எப்ப கிடைக்கும்னு தெரியாது இல்லையா, அத்தைக்கே மாறி கிடைக்கிறதுக்கு இருபது வருஷம் ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்மளுக்கும் அதே மாதிரி குழந்தை லேட்டாகி கிடைச்சா அது வரைக்கும் நம்ம பேர் வைக்காம இருக்க முடியுமாங்கிறாங்க அரவிந்த். அரவிந்த் மாமாவும் சொல்றது சரிதானுங்கிறாங்க. சரி நாளைக்கே வெள்ளிக்கிழமை பேர் வச்சு தொட்டில போட்டுடலாங்கிறாங்க. சரி ஐயரை வர சொல்லலாங்கிறாங்க அரவிந்த். ஹாசினி நீ என்ன பேர் வைக்கலான்னு இருக்கிறேங்கிறாங்க. ஹர்ஷ்வர்த்னு வைக்கலான்னு இருக்கிற, என் பேரும் அவரோட பேரும் சேர்ந்து வந்த மாதிரிங்கிறாங்க. மாரி சூர்யா உங்க ரெண்டு பேத்துக்கு இந்த பேர் பிடிச்சிருக்காங்கிறாங்க. ரொம்ப நல்ல பேரா தான் செலக்ட் பண்ணியிருக்காரு, ரொம்ப சூப்பரா இருக்குங்கிறாங்க. ஸ்ரீஜா உன் குழந்தைக்கு நீ என்ன பேர் வைக்கலான்னு இருக்கிறேன்னு கேட்குறாங்க. ஐயோ அதை அத்தை கிட்ட தான் கேட்கணும், அத்தை குழந்தை பிறக்காததுக்கு முன்னாடியே அவங்களே பேர் வச்சுட்டாங்க, அவங்களோட முடிவு தான் எல்லாமேங்கிறாங்க.
அவங்களோட
சரி உங்க அத்தை எங்கேங்கிறாங்க. வெளியே போயிருக்காங்க மாமா.
ஒரு
நிமிஷம் இருங்க வந்துடுறேன்னு சொல்லிட்டு மாறி மாடிக்கு போறாங்க. அங்க போய் ஒரு செயின் எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதை சூர்யா கவனிக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.